நிர்வாகம் பண்ணுறது, அது வந்து குட் கவர்னன்ஸு, அப்புறம் அந்த கிளப் ஸ்ட்ரக்சர் எப்படி செய்யணும், அப்புறம் அந்த கிளப் ஃபண்டிங் எப்படி ப்ராசஸ் பண்ணணும், அப்புறம் அந்த கிளப்பில் என்னென்ன செஞ்சு வந்து அந்த கிளப்பை சஸ்டெயின் பண்ணணும்னு சொல்லி நம்ம இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கேர்ள்ஸுங்கெல்லாம் ரொம்ப ப்ராடாக வச்சுட்டோம். நம்ம விடாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷத்தில் இப்போ ரொம்ப பொம்பளை பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதால் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு டோர்னமெண்ட் செஞ்சிருங்கன்னு சொன்னார்.
இந்த வாயிலாக வந்து ஒன்றிணைந்து செய்யும்போது நல்ல திறன்படையான பிளேயர்ஸ் வந்து இந்த மாணவர்களையும் கண்டுபிடிக்க முடியும். அவர்களை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த ப்ரோக்ராமே அதுதான். அதை ஒட்டி தான் இன்றைக்கி வந்து இந்த வாய்ஸ் ஆஃப் கிராஸ் ரூட் வந்து நம்ம இன்றைக்கி செய்கிறோம்.
ஓகே, வணக்கம். 2026 வந்துருச்சு. மீஃபா ஆரம்பிச்சிட்டோம் எங்கள் வேலையை. இந்த வாட்டி வந்து வாய்ஸ் ஆஃப் கேம். இது வந்து ஆக்சுவலி என்னை கேட்டிங்கன்னா இது வந்து கிளப் கூட என்கேஜ் பண்ணுற ஒரு ப்ரோக்ராமு. இந்த ப்ரோக்ராம் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பெரிய கிளப்ஸ் த்ரூ அவுட் Malaysia, பாங்கலேருந்து வந்திருக்காங்க, ஜோரில் வந்திருக்காங்க, ஸ்லாங்கோவில், விலாயா, Penang, Perak, all these states கிளப்ஸ்லாம் வந்திருக்காங்க. இந்த கிளப்ஸ் ஏன் நாங்கள் எடுத்து வந்தோமா, இன்றைக்கி we are trying to give them எப்படி ஒரு கிளப்பை நிர்வாகம் பண்ணுறது, கரெக்டாக நிர்வாகம் பண்ணுறது, அது வந்து குட் கவர்னன்ஸு, அப்புறம் அந்த கிளப் ஸ்ட்ரக்சர் எப்படி செய்யணும், அப்புறம் அந்த கிளப் ஃபண்டிங் எப்படி ப்ராசஸ் பண்ணணும், அப்புறம் அந்த கிளப்பில் என்னென்ன செஞ்சு வந்து அந்த கிளப்பை சஸ்டெயின் பண்ணணும்னு சொல்லி நம்ம இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து நம்ம 3-4 பேர் கூப்பிட்ருக்கோம், முக்கியமான ஆள். அதில் ஒன்று வந்து இப்போ ஒருத்தர் பேசிருக்காரு சங்கர்னு. அதை தவிர நம்ம ராஜன் ஒன்று கால் பண்ணியிருக்கோம். அவர் வந்து எப்படி ஒரு பாசிட்டிவ் வின்னிங் மென்டாலிட்டி இருக்கணும்னு சொல்லி அவரும் அங்கே வந்திருக்காரு. அதை தவிர இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் முடிஞ்சோடனே மத்தியானம் வந்து நாங்கள் கிராஸ் ரூட் ப்ரோக்ராம். இந்த கிராஸ் ரூட்னா பிள்ளைங்க 5 வயசுலேருந்து 16 வயசு வரைக்கும் விளாடும் போது அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங் பண்ணுறது, என்ன ட்ரைனிங் கொடுத்தா அவங்களுக்கு ஃபுட், டெக்னிக்கல், டயட் இதெல்லாம் எப்படி ப்ராப்பராக செய்யறது, அப்புறம் இந்த கிராஸ் ரூட் அடுத்த லெவலுக்கு எப்படி போகிறதுக்கு அவங்கள கைட் பண்ணுறது, இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து நம்ம இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அது செகண்ட் செஷன் வந்து ஆஃப்டர் லஞ்ச் வந்து ஒரு ஃபேமஸானவங்க 2 பேரும், அவங்க 2 பேரும் ஃபுட்பால் ஃபெட்டர்னிட்டியில் உள்ளவங்க. ஒன் கோச் தேவன், கோச் தேவன்னா இப்போ டத்தோ கோச் டத்தோ தேவன், அவரும் கோச் வேலு AMD head அவங்க. இவங்க 2 பேரும் வந்து இந்த கிளப்காரவங்களுக்கு கூட இது தொடர்ந்து அவங்க உருவாடுவாங்க, என்னென்ன செய்ய முடியும், இந்த கிளப்பால் என்ன அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, இந்த கிளப் மூலிமா எப்படி பிள்ளைங்களை வந்து நம்ம டெவலப் பண்ணுறது, இதெல்லாத்தையும் நாங்கள் இந்த ஃபாரம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து தொடர்ந்து வருஷம் வருஷத்துக்கு நடக்கணும்னு நாங்கள் பிளான் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நான் இங்கே 40 கிளப்ஸ் வந்திருக்கு. எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு ஒரு 100 கிளப் கூட நம்ம எதிர்பார்க்குறோம். இது ப்ராப்பராக செஞ்சோமா இந்த கிளப் மூலிமா அவங்க எப்படி வந்து பணத்தை வெளியிலேருந்து சம்பாதிச்சு அந்த கிளப்பை நல்லா நடத்திட்டு ரோசா வந்து ஆக்சுவலி ஸ்போர்ட்ஸ் கமிஷன் பாடியில் கரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு குட் கவர்னன்ஸ் பண்ணி அக்கௌண்ட்ஸ் ஆடிட்லாம் டேக்ஸ் பண்ணி இதெல்லாம் செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த கிளப் வந்து வளர்ச்சி வருஷத்துக்கு வருஷம் அவங்க வளர்ச்சியை வந்து அவங்க பார்க்கலாம். இது வந்து எங்களோட நாலாவது டோர்னமெண்ட் செஞ்சு முடிஞ்சோடனே எங்களுக்கு பின்னால் மீஃபாக்கு பின்னால் அதர் தன் த அஃபிலேட்ஸ் கிளப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி இந்த கிளப்ஸை உருவாக்கி நம்ம இந்த ப்ரோக்ராமை செஞ்சோம். இந்த கிளப்பெல்லாம் வந்து நம்மளோட வைஸ் பிரசிடென்ட் சங்கர் கீழெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி இவங்களுக்கு நம்ம பீலர் கொடுத்துருக்கோம். என்னென்ன அவங்க வச்சுருக்கணும், அப்போ தான் அவங்க நம்மளோட அஃபிலேட் மெம்பராக ஆகணும்னு. ஸோ அது ஒரு அசோசியேட் மெம்பராக ஆகணும்னு சொல்லி அதை செஞ்சுருக்கோம். அதை தவிர தினேஷ் வந்து ஜெனரல் செக்ரட்டரி, அவரும் வந்து எலாய்ஸ் பண்ணிகிட்டு இருக்கார் கிளப் கூட. என்னென்ன அவங்களுக்கு உதவி வேணும், எங்களால் ஈரோஸால் செய்ய முடியும், இல்லை நம்ம ஸ்போர்ட்ஸ் கமிஷனில் பேச முடியும், நம்மளால் என்ன உதவி செய்ய முடியும், இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் வந்து இந்த கிளப் மூலியமாக பிள்ளைங்களை உருவாக்கி நல்ல ஃபுட்பால் விளாட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதால் கடந்த காலம் மாதிரி எது இருந்தாலும் ஒரு பிரச்சனையில் முடியக்கூடாது. அதனால் இப்போயே ஆரம்பிச்சோமா இன்னொரு 5-6 வருஷத்தில் இந்த கிளப்ஸ்லாம் வந்து செல்ஃப் சஸ்டெயின் பண்ணுறதுக்கு வழி தகுறதுக்கு இன்றைக்கி ஆள் வந்து எப்படி பணத்தை திரட்டுறது, எப்படி கிளப்பை பிராண்ட் பண்ணுறது, எப்படி கிளப் மூலியமாக அவங்க அடுத்த அடுத்த வேலைக்கு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபோரம் செஷனும் ஒரு டைலாக் செஷன் மூலியமாக இன்றைக்கி உருவாக்கியிருக்கோம். ஓகே, 2026 வந்து we will go back to நாங்கள் as you all know எங்களோட மெயின் ஈவெண்ட் வந்து ஸ்டேட் அண்டர் 12 ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அது வந்து ஸ்கூல் மூலிமா முடிச்சுட்டு அப்புறம் நேஷ்னல், அது வந்து நம்மளோட பேசிக் ப்ரோக்ராம். அதை தவிர இந்த வருஷம் வந்து அண்டர் 14 போன வருஷம் நம்மளால் செய்ய முடியாத வாசி, டைம் ஷார்ட்டேஜாக இருந்த வாசி, இந்த வருஷம் அண்டர் 15 அது கூட அநேகமாக ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் முடிச்சிருவோம். அதை தவிர இந்த அண்டர் 16 வந்து நம்ம மைண்டில் வச்சுருக்கோம். இது வந்து வருஷ கடைசியில் அண்டர் 12 முடித்தோன்னா அண்டர் 16 சேரும். அதை தவிர சிறி என்கிட்ட போன வருஷமும் கேட்டார், இந்த வருஷமும் சொல்லிகிட்டு இருக்காரு என்கிட்ட. இந்த கேர்ள்ஸுங்கெல்லாம் ரொம்ப ப்ராடாக வச்சுட்டோம் நம்ம விடாமல். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷத்தில் இப்போ ரொம்ப பொம்பளை பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதால் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு டோர்னமெண்ட் செஞ்சிருங்கன்னு சொன்னார். சரி, அது ஒரு மாதர் மங்கக்கம் டோர்னமெண்ட்டா இல்லை பூவை காப்பா எப்படியோ ஒரு கோஆர்டினேஷன் பண்ணி ஒன்று செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் இந்த வருஷத்துக்கு.
வணக்கம், நான் வந்து மீஃபா டெபுட்டி பிரசிடென்ட். இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து வாய்ஸ் ஆஃப் கிராஸ் ரூட். முக்கியமாக வந்து கால்பந்தில் வந்து நல்ல திறமையான பிளேயரில் வரணும்னா கிராஸ் ரூட்லேருந்து ஆரம்பிக்கணும். இந்த பிள்ளை பருவத்திலேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ அதுதான் வந்து இந்த கிளப்ஸ்லாம் வந்து ஒன்றிணைத்து அடுத்த கட்டம் எப்படி போகணும். ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து செஷனில் வந்து கோச் வேலு, கோச் தத்து தேவன், இவங்க ரெண்டு பேர்த்த நம்ம அழைச்சிருக்கோம். இது வந்து ஃபுட்பால், இவங்களை வந்து முக்கியமாக வந்து ஃபுட்பாலை ஒட்டி வந்து அந்த பிள்ளைங்களை எப்படி தயார்படுத்தணும், எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு இந்த ஃபுட்பால் மேலே வந்து எண்ணங்களை வந்து அதிகமாக உருவாக்கணும், எப்படி வெற்றி பெறணும், வெற்றி பெற்றவங்களை எப்படி ஆக முடியும் அப்படின்ற ஒரு அடிப்படையாக வந்து இவங்களுக்கு வந்து இவங்களோட அனுபவத்தையும் இவங்களோட எப்படி வெற்றி கண்டாங்க, பிள்ளைங்களை எப்படி அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க, இது வந்து கிளப்ஸ்ட்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் ஒரு நோக்கம். அதே வழியில் வந்து குட் கவர்னன்ஸ், நல்லபடியாக வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறது வந்து இந்த கிளப்ன்றது தான் வந்து நம்ம வந்து ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அவங்க வந்து எப்படி வந்து ஸ்பான்சர் தேடுறது, எப்படி வந்து கிடைத்த பணத்தை எப்படி வந்து நிர்வகிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்க எப்படி கையாளணும், அதுதான் நம்ம வந்து இவங்களுக்குள்ள வந்து இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நோக்கத்தில் வந்து மீஃபா 2026இல் மொத ப்ரோக்ராமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்து நம்ம ஆரம்பித்த நிகழ்வு மீஃபாவோட எதிர்கால திட்டங்கள் இந்த கிளப்ஸ்ட்டு போய் சேரணும். ஸோ நமக்கு வந்து 10 ஸ்டேட் வந்து மீஃபாவில் வந்து அங்கே பெறுறாங்க. நம்ம வந்து அவங்கள மட்டும் நம்பி இல்லாமல், அவங்கள மட்டும் செய்கிற ப்ரோக்ராம் மட்டும் நம்பி இல்லாமல் கிளப்ஸும் அதில் ஈடுபடணும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து 10 ஸ்டேட்லேயும் வந்து இந்த கிளப்ஸ்லாம் வந்து ஈடுபட்டு அவங்கள வந்து போயிட்டு என்னென்ன ப்ரோக்ராம் வந்து அவங்க கூட அசோசியேட் பண்ணி செய்ய முடியும், எந்த வாயிலாக வந்து ஒன்றிணைந்து செய்யும்போது நல்ல திறன்படையான பிளேயர்ஸ் வந்து இந்த மாணவர்களையும் கண்டுபிடிக்க முடியும், அவர்களை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த ப்ரோக்ராமே அதை ஒட்டி தான் இன்றைக்கி வந்து இந்த வாய்ஸ் ஆஃப் கிராஸ் ரூட் வந்து நம்ம இன்றைக்கி செய்கிறோம்.